நிறை m உடைய ஒரு தானியங்கி இயந்திரத்தின் இயக்கியால் உருவாக்கப்படும் மாறாத விசை F எனில் அதனுடைய திசைவேகம் V என்பது m பெருக்கல் dv by dt is equal to F minus kv எனும் சமன்பாட்டால் குறிக்கப்படுகிறது. இங்கு k என்பது மாறிலியாகும். T is equal to 0 எனில் V is equal to 0 என கொடுக்கப்படும் போது V ஐ t இன் சார்பாக எழுதுவோம். கணக்கு தான் வந்து நான் ரொம்ப அப்படியே ஒரு மாதிரி கொடுத்துருக்குறாங்க, ஒரு விஷயம் கிடையாது. இதுல இந்த வகைக்கெழு சமன்பாடை நாம வந்து தீர்க்கணும். வகைக்கெழு சமன்பாடை வந்து எப்படி தீர்ப்போம்? நம்ம தொகையிடுதல் மூலமா தீர்ப்போம். அப்ப நமக்கு வந்து ஒரு மாறிலி வரும். அந்த மாறிலியை கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த கண்டிஷன் கொடுத்துருக்குறாங்க. ஓகே, ஸோ நமக்கு என்ன தேவை அப்படின்னா வந்து VI t இன் சார்பாக எழுதுக. அதாவது என்னது, V of t வந்து என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. அவ்வளவுதான் நம்மளுடைய கணக்கு. ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் நாம கொடுத்துருக்கிற ஃபங்க்ஷன் எழுதிக்கலாம். M பெருக்கல் dv by dt is equal to f minus kv. Okay, so இதுதான் வந்து நமக்கு கொடுத்துருக்கிற ஃபங்க்ஷன். நாம என்ன பண்ண போறோம் அப்படின்னா வந்து இதுக்கு தீர்வு கண்டுபிடிக்க போறோம். நமக்கு சில மெத்தடுகள் வந்து தெரியும். இதுல நம்ம ரொம்ப கவனிச்சோம் அப்படின்னா இங்க dv அப்படின்னு ஒரு டேம் இருக்குது, இங்க dt அப்படின்னு ஒரு டேம் இருக்குது, இங்க வெறும் v மட்டும்தான் இருக்குது. நாம இந்த கணக்கை வந்து மாறிகளை பிரித்தல் முறையில தான் வந்து நாம தீர்க்க போறோம். ஓகே, ஸோ அப்போ வந்து என்னது, v எல்லாம் தனியா ஒரு பக்கம் கொண்டதெல்லாம், t எல்லாம் தனியா ஒரு பக்கம் கொண்டதெல்லாம். இங்க நமக்கு என்ன இருக்குது அப்படின்னா வந்துட்டு dv இருக்கிற காரணத்தினால இங்க v கொண்டு வந்துருவோம். ஸோ m பெருக்கல் dv by f minus kv this is equal to இந்த dtயை இங்கே கொண்டு போயிடலாம். ஓகே, ஸோ அவ்வளோதான் நமக்கு பிரிச்சாச்சு. நமக்கு ஒரு ஃபார்முலா தெரியும். என்ன ஃபார்முலா தெரியும் அப்படின்னா integral f dash of x divided by f of x dx. அதாவது இந்த கீழே உள்ள டேர்மை டிஃபரன்ஷியேட் பண்ணோம்னா அது மேலே இருந்தது அப்படின்னா இந்த ஐடென்டிட்டிக்கு ஆன்சர் என்ன அப்படின்னா log of f of x, அதாவது log of இந்த பகுதி. ஸோ இதுதான் வந்து நமக்கு ஒரு ஃபார்முலா. இந்த ஃபார்முலா வந்து என்னது நமக்கு இந்த பயிற்சியில் நிறைய இடத்துல தேவைப்படும். ஸோ அதை வந்து என்னது யூஸ் பண்ணி தான் இந்த கணக்கும் சால்வ் பண்ண போறோம். அது எப்படின்னு பார்க்கலாம். இங்க f minus kv இதை வந்து டிஃபரன்ஷியேட் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்? இங்க மைனஸ் k கிடைக்கும், அதுக்கப்புறம் dv கிடைக்கும். இங்க வெறும் என்னது dv மட்டும்தான் இருக்குது. ஸோ அதனால இந்த டேர்ம்ல வந்து என்னது ஒரு மைனஸ் கேயை பெருக்கி நான் வந்து டிவைட் பண்ண போறேன். ஸோ இங்க m பெருக்கல் இங்க மைனஸ் கே dv, okay, அதுக்கு என்னது டிவைட் பண்ண போறேன் மைனஸ் கே ஆல. ஸோ டிவைடட் பை இங்க f minus kv this is equal to dt. Okay, so இப்போ இங்க என்ன இருக்குது அப்படின்னா வந்து என்னது m divided by நமக்கு மைனஸ் கே இருக்குது.
அதுக்கப்புறம் நமக்கு இங்கே மைனஸ் கே டிவி இருக்குது, divided by f minus kv இருக்குது. This is equal to dt. இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இன்டகிரேட் பண்ணலாம் ரெண்டு பக்கமும். இங்கே மைனஸ் எம் பை கே, இது மாறிலி அதனால வெளியில் எடுத்துக்கலாம். Integral of minus k dv divided by f minus k v. This is equal to integral dt plus some constant, அதை வந்து என்னது c அப்படின்னு எடுத்துக்கலாம். இங்கே f minus கேவியை டிஃப்ரென்ஷியேட் பண்ணால் நமக்கு மேலே உள்ள டைம் கிடைக்குது. அதனால் இதனுடைய இன்டெக்ரல் மதிப்பு என்னது? மைனஸ் எம் பை கே பெருக்கல் log of f minus kv. So this is equal to இங்கே இன்டெக்ரல் ஆஃப் டிடிங்கிறது என்னது? T plus c. Okay, இப்போ நம்ம வந்து என்னது சினுடைய மதிப்பு கண்டுபிடிக்கணும். அதுக்கு என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா கிவன் t வந்து 0 எனில் v is equal to 0. அதாவது நேரம் பூஜ்ஜியமாக இருக்கும்போது நமக்கு திசை வேகமும் பூஜ்ஜியமாக இருக்கும். ஸோ இப்போ இதை வந்து சப்ஸ்டியூட் பண்ணுறேன் இந்த ஈக்குவேஷனில் என்ன கிடைக்கும்? Minus m divided by k log of, இங்கே வந்து என்னது v வந்து 0 ஆயிடுச்சு அப்படின்னா இங்கே வெறும் f மட்டும் இருக்கும். So log f is equal to t வந்து 0 ஆயிடுச்சு. So 0 plus c is equal to c. So இப்போ என்ன கிடைச்சிருக்கு நமக்கு? இங்கே சியினுடைய மதிப்பு கிடைச்சிருச்சு. இப்போ நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா வந்து இதுக்கு ஈக்குவேஷன் 1 அப்படின்னு பேரிடுறேன். இதுக்கு ஈக்குவேஷன் வந்து 2 அப்படின்னு பேரிடுறேன். ரெண்டை ஒன்னில் பிரதியிட. அப்படி பிரதியிடும்போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் இந்த டைம் அப்படியே இருக்கும். இங்கே minus m divided by k, இங்கே log of f minus k v is equal to t plus இது வந்து என்னது சியினுடைய மதிப்பு என்னது இங்கே minus m by k log f. So bracket minus m by k log f. Okay, நமக்கு தேவை என்னது v of t, அதாவது v மட்டும் ஒரு பக்கத்தில் இருக்கணும், மற்றதெல்லாம் அடுத்த பக்கத்தில் இருக்கணும். அதனால இங்கே v வந்து லாகோட கலந்துருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் நான் லாகெல்லாம் ஒன்று சேர்த்து அதை சிம்பிளிஃபை பண்ண போறேன் நான். ஸோ இந்த டேர்மை இங்கே கொண்டு வந்துடுறேன். அப்போ என்ன மாறிடும் அப்படின்னா இது வந்து plus m by k log f அப்படின்னு மாறிடும். இது minus m by k log of f minus kv அப்படின்னு இருக்கும். This is equal to t. இப்போ நான் என்ன பண்றேன் அப்படின்னா இந்த m by k வந்து காமனாக வெளியில் எடுக்கிறேன். வெளியில் எடுத்தா மீதி என்ன கிடைக்கும்? இங்கே log f minus log of f minus kv கிடைக்கும். This is equal to t. நமக்கு ஒரு ரூல் தெரியும், அதாவது மடக்கை விதி என்ன அப்படின்னா வந்து log a minus log b is equal to log of a by b அப்படின்னு ஒரு விதி தெரியும். அதை வந்து இங்கே பயன்படுத்துகிறேன் நான். பயன்படுத்தும் போது என்ன ஆகும் அப்படின்னா வந்து இங்கே Log of f divided by f minus kv is equal to, இந்த விதியை பயன்படுத்துறதுனால இந்த மாதிரி மாறிடுச்சு. இந்த m by k இந்த பக்கம் கொண்டு தரேன் நான். ஸோ அதனால என்னது k by m மாறிடும். So kt by m. Okay, நமக்கு தேவை என்னது? வி வந்து டீனுடைய சார்பாக தேவை. இங்கே வி வந்து இதோட கலந்துருக்குது. அதனால இந்த மடக்கையை வந்து எடுக்கிறேன் நான். அதை எடுக்கிறதுக்கு என்ன பண்றேன் அப்படின்னு வந்து ரெண்டு பக்கமும் இ பவர் அப்ளை பண்றேன். இ பவர் லாகும் ஒன்றுக்கு ஒன்று நேர்மாறு அப்படிங்கிறதுனால இந்த லாகு கேன்சல் ஆயிரும். ஸோ இங்கே வந்து என்னது f divided by f minus kv is equal to e power kt by m அப்படின்னு கிடைக்கும். நமக்கு வி மட்டும் தனியாக தேவை. அதனால என்ன பண்றேன் அப்படின்னா வந்து இதை இந்த பக்கம் கொண்டு வந்துடுறேன் நான். F is equal to f minus kv பெருக்கல் e power kt by m. E power kt by m அப்படிங்கிறது என்னது? ஒரு பூஜ்ஜியம் ஆகாத ஒரு எண்ணு. அதனால அதை வச்சு ரெண்டு பக்கமும் வகுக்கலாம். இந்த பக்கம் வகுக்கும் போது அது என்ன மாறிடும் அப்படின்னா வந்து எஃப் பெருக்கல் e power minus kt by m அப்படின்னு மாறிடும். இந்த பக்கம் வந்து என்னது e power kt by m வந்து கேன்சல் ஆயிரும். ஸோ இங்கே வந்து என்னது வெறும் எஃப் மைனஸ் கேவி மட்டும் இருக்கும். நமக்கு தேவை என்னது? வி தான் தேவை. ஸோ அதனால இந்த கேவியை இந்த பக்கம் கொண்டு தர்றேன். கேவி is equal to இங்கே ஆல்ரெடி ஒரு எஃப் இருக்குது, இது இந்த பக்கம் வந்துச்சுன்னா மைனஸ் எஃப் பெருக்கல் e power minus kt by m அப்படின்னு இருக்கும். இங்கே வந்து என்னது எஃப் வந்து காமனாக வெளியே எடுக்கிறேன் நான். வெளியே எடுத்தா என்ன கிடைக்கும் நமக்கு? 1 minus e power minus kt by m அப்படின்னு இருக்கும். எனக்கு தேவை என்னது வி மட்டும்தான். ஸோ அதனால நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா வந்து வியை மட்டும் இந்த பக்கம் வச்சுக்கிறேன், மொத்தம் எல்லாத்தையும் இந்த பக்கம் கொண்டு வரேன். So v is equal to f by k பெருக்கல் 1 minus e power minus kt by m. So இதுதான் நமக்கு தேவையான சொல்யூஷன். அதை தான் கேட்டிருக்கிறாங்க, அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம். இதுதான் நமக்கு தேவையான விஐ டியின் சார்பாக எழுதிய வடிவம்.